போக்குவரத்து தொழிலாளிகளை பார்த்தா கண்ணு கலங்குதையா, அவனோட வாழ்க்கை பாட்டை கேட்டா. ஆளுங்கட்சியும் அதிகாரிகளும் கூட்டா சேர்ந்து நடத்துறாங்க சொல்ல முடியா கொடுமைகளை கூத்தா. டீசல் கலெக்ஷன் கேட்டு டார்ச்சர் பண்ணுறான், இங்கே ரிசர்வ் தொழிலாளி கிட்ட காசை பறிக்கிறான். உருப்படியா உதிரி பாகம் வாங்க மறுக்கிறான், வண்டிக்கு வண்டி கலட்டி மாட்டுன்னு சாட்டை எடுக்கிறான். ஓட்டுற கிலோமீட்டரை நித்தம் நீட்டுறான், மக்கள் உயிர்களுக்கு சுடுகாட்டு திசைய காட்டுறான். தொழிலாளி பிஎஃப்ல கைய வச்சுட்டான், மொத்த உழைப்பையும் தான் நல்லா உறிஞ்சி ஏப்பம் போடுறான். கவர்மெண்ட் கொள்கையால கண்ணீர் வடிக்க வச்சான், எங்க வயத்துல தான் அடிச்சான். கைய உயர்த்தி சொல்லுற தொழிலாளி வர்க்கம் ஜெயிக்கும், உங்க முகத்திரைய கிழிக்கும். ஒற்றுமையா இருந்தா மாற்றம் காண முடியும், ஒற்றுமையா இருந்தா நல்ல வெற்றி காண முடியும்.
போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க, தனியார் மயத்தை முறியடிக்க, பணியிலுள்ள ஓய்வு பெற்ற ஊழியர்களின் கோரிக்கைகளை வென்றெடுக்க, பழைய ஓய்வூதியத்தை பெற்றிட, வாரிசு வேலை பெற்றிட, காலி பணியிடங்களை பூர்த்தி செய்திட வலியுறுத்தி ஆகஸ்ட் 5, 6, 7 ஆகிய தேதிகளில் தருமபுரியில் கூடும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தின் 16வது மாநில மாநாட்டில் இதுகுறித்து விவாதிப்போம், விடை காண்போம். ஆகஸ்ட் 7ஆம் தேதி செம்படை பேரணியில் பங்கேற்க அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் CITU.